அனைவருக்கும் நமஸ்காரம். எனது அருமை ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், அனைத்து குருமார்களுக்கும், அனைத்து ALP ஜோதிட நண்பர்கள் மற்றும் சக மாணவர்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எனது பெயர் கிருஷ்ணன். நான் ALPக்கு அறிமுகமானது எனது அத்தையின் மூலம். எனது அத்தை ALP பேசிக் பயின்று கொண்டிருந்தார். அதன் பிறகு ALP குருநாதர் உமா வெங்கட் அவர்கள் மூலம் எனக்கு அறிமுகம் செய்து 2023 அக்டோபர் மாதத்தில் நான் வந்து இந்த ALPயில் வந்து நான் ஜாயின் பண்ணேன். கிளாஸில் அட்டன் பண்ணேன். இது பாரம்பரிய முறையில் கிடைக்காத பல தெளிவு வினாக்களுக்கு வந்து இந்த ALP முறையில் வினாக்கள் கிடைச்சது. என்னுடைய பொறுமையோட எனக்கு வந்து பொறுமையோட எனக்கு இந்த வகுப்பில் எனக்கு வந்து பயணித்த மாணவர்களுக்கும் சக மாணவர்களுக்கும் எனது குருமார்களுக்கும் என்னை வழிநடத்தி சென்ற குருமார்கள் அனைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. இப்போ பலாப்பழத்தை உரிக்கணும்னா பலவித கஷ்டங்கள் பண்ணி அதுக்கப்புறமா கடைசியாக தேனில் துளைச்சி சாப்பிடும்போது அதில் ஒரு இனிப்பு, ஒரு எளிமையாக அந்த தேனில் ஒருத்தர் வந்து பலாப்பழத்தை எடுத்து கொடுத்தா அதை எடுத்து நம்ம தேனில் துவைச்சி சாப்பிட்ற மாதிரி தான் இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதாவது இதில் பலவித கணித முறைகள்லாம் இருக்குது, இன்வால்வ் ஆகிருக்கு. அதெல்லாம் வந்து எல்லாத்துலேயும் ஒன்றா கம்பைண்டாக கொடுத்து அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு போட முடியாமல் எளிமையான முறையில் நம்மளும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவில் எளிமையாக அவர் வடிவமைச்சிருக்காரு. அதுக்கு வந்து குருநாதருக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் முன்னாடி கொஞ்சம் கோபங்கள்லாம் கொஞ்சம் படுவேன். அப்புறம் வந்து கொஞ்சம் நிறையா மற்றவர்களை பற்றி எனது கமெண்ட்ஸ் அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இது ALP வந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றி சொன்னால் அந்த கர்மா நம்மளுக்கு வந்து சேரும் அப்படின்றதுனால அதெல்லாமும் உணர்ந்து நான் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து காலையில் எழுந்துக்கிறதுன்றது வந்து 4:30 மணிக்கு எழுந்துப்பேன். ஆனால் ஏதாவது ஒரு நாள் தான் எழுந்துப்பேன். எனக்கு வேலைகள் இருக்கும்போது. இப்போ வந்து தொடர்ந்து வந்து இது நல்ல பழக்கமாக இருக்குது. அது வந்து எனக்கு வந்து காலையில் எழுந்துக்கும் போது நல்ல ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்குது. ஸோ இந்த காலையில் எழுந்துக்கிற ஒரு நல்ல ஹேபிட்டும் வந்து இப்போ ALPக்கு வந்ததுக்கப்புறம் மாறுதல் அடைஞ்சது. இப்போ வந்து இதில் வந்து என்னென்னா சார் சொல்வார், வார்த்தைகளில் கவனம். நம்ம வந்து ஒரு மற்றவர்களுக்கு வந்து வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்கோம் நம்ம. அதனால் வந்து அந்த பொறுப்பு நம்மளுக்கு இருக்கிறதுனால அவசரப்பட்டு சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. வார்த்தைகள் கவனமாக இருக்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து உணர்தல், உணர வைத்தல் அப்படின்னு சார் சொல்வார். அதே மாதிரி அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் நிறையா வந்து சார் வந்து ஒரு கேள்விக்கு விடை கிடைக்காம இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ALPயில் எல்லாமே அது இருக்குது. அப்படி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட குருமார்கள் மூலமாக எனக்கு வந்து அதை வந்து தெளிவுபடுத்திடுவாங்க. அதே மாதிரி அவர் வந்து சாரை பற்றி சொல்லணும்னா அவர் சித்தர், வாக்கு யோகி அப்படின்னு எல்லாரும் அவங்க சொல்கிற மாதிரி அதுக்கு வந்து எந்தவித மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. அவருக்கு வந்து இந்த பரந்த மனப்பான்மை, அதாவது குறுகிய எண்ணம் இல்லாமல் தான் ஒண்டியே அனுபவிக்காமல் எல்லாரும் அனுபவிக்கணும். இதை வந்து வீட்டில் ஒருத்தராவது வந்து இந்த ALP பயிலணும். அப்படி பயின்றா வந்து அவங்க வந்து மற்றவர்களை வந்து உணர வைத்து அவர்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். அதனால வந்து ALP வந்து குடும்பத்துக்கு ஒருவராவது படிக்கணும் அப்படின்னு சார் சொல்வார். அதே மாதிரி வந்து அது வந்து ரொம்ப நல்ல பரந்த நோக்கமாக இருக்குது, பரந்த எண்ணம், குறுகிய மனப்பான்மை இல்லாத வந்து சார் வந்து அதே மாதிரி சாஃப்ட்வேர்னு சொல்லப்போனால் நான் சொன்ன மாதிரி தான் தேனில் தோய்த்த பலாச்சொல்லை நம்மளுக்கு ஈஸியாக எடுத்து கொடுக்குற மாதிரி தான். இல்லைன்னா நம்ம பலாப்பழத்தை அறுத்து தோலை எடுத்து அதுலேருந்து பிசின் கையில் ஒட்டி இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டு பண்ணாமல் ஈஸியாக நம்மளுக்கு தேனில் துவைச்சி அழகாக பலாச்சொல்லை கொடுத்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அது அந்த கணித முறைகள்லாம் வந்து பின்னோக்கி முன்னோக்கி பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து அந்த வழிகள்லாம் வந்து ரொம்ப எளிமைப்படுத்தியிருக்கிறது. அதை வந்து அனுபவத்தில் நிறையா பேருக்கு வந்து திருமணம், வேலைகளில் மாற்றம், அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டுதல், இந்த மாதிரி அதிசயிக்க வைக்கலாம் அவங்களே வந்து பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குன்னா இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ALPக்கு தான் சேரும். அதே சமயத்தில் இதை வடிவமைச்சு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் தான் இது சேரும். நான் ஒரு சில பேர்களுக்கு வந்து நான் வந்து ALP பயிலுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள 2-3 பேரை சேர்த்துருக்கேன். அதில் மாதிரி ஒரு 2 பேர் புவனேஸ்வரின்னு ஒருத்தவங்க, ஸ்ரீமதின்னு ஒருத்தவங்களை வந்து நான் இந்த வந்து ALPயில் படிக்க சொல்லியிருந்தேன். அவங்க பேசிக்கு முடிச்சு அட்வான்ஸும் முடிச்சிருக்காங்க. ஆனால் ஸ்ரீமதின்றவங்க வந்து வெறும் பேசிக் கொண்டு தான் படிச்சிருக்காங்க. அதனால் இது வந்து நிறைய பேர். அப்புறம் வந்து சுதர்சன் ஒருத்தருக்கு வந்து பேசிக் படித்தார். அவருக்கு சில அதுக்கப்புறம் மேற்கொண்டு அவர் படிக்க முடியாதபடி அவருக்கு ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டதுனால மேற்கொண்டு அவர் படிக்கல. மொத்தம் இந்த விஷயங்களில் பார்க்கும் பொழுது ALP வந்து என்னுடைய வாழ்க்கையில் நிறையா மாற்றங்களை, நிறையா ஜோதிட அனுபவங்களை நிறையா எனக்கு வந்து கொடுத்துருக்கு. இதை சாருக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இந்த சமயத்தில் வந்து அனைத்து குருமார்களுக்கும், சக மாணவர்களுக்கும், ஜோதிட நண்பர்களுக்கும், ALP பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.